Hi hello welcome to Surya Academy. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எயித்து சயின்ஸ் எட்டாவது அறிவியல்ல முதல் பாடம் அளவீட்டியல் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனல்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய லெசன்ஸ் ஆல்ரெடி வந்து எடுத்து போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் போய் யூஸ் பண்ணிக்கோங்க. பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா tenth social science, tenth science, eleventh biology, seventh social science அப்படின்னு செப்பரேட்டாக வீடியோஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெசிஃபிக் டாபிக் டிஎன்பிஎஸ்சிக்கும் சரி யூபிஎஸ்சிக்கும் சரி தேவையான டாபிக்ஸ்லாம் இருக்கும். டிஎன்பிஎஸ்சி நீங்கள் கிராக் பண்ண விரும்புகிறீங்களா? குரூப் ஃபோர், குரூப் டூ எதை எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு பேசிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் புக்ஸை வந்து நல்லா தரவாக படிங்க. சிலபஸில் கொடுத்துருக்கிற டாப்பிக்கை சர்ச் பண்ணி போகாதீங்க, ரொம்ப கஷ்டம். ஸ்கூல் புக்ஸை வந்து ஓரளவுக்கு நீங்கள் வந்து அந்த பேசிக் கான்செப்ட்ஸ்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸ்கூல் புக்கிலேருந்து வெளியில் வந்து கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக போகிறது இல்லைங்க. வெரி பிகினிங் நீங்கள் வந்து ஸ்கூல் புக்ஸில் இருக்க அந்த சயின்ஸ், சோசியல் சயின்ஸ் இதெல்லாம் வந்து ஒரு பாடம் கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து ஒரு கோத்ரூவாவது பண்ணிடணும். அதுக்கு தான் நம்ம சேனலில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ் எடுத்து நாங்கள் வந்து டீச் பண்ணி உங்களுக்கு போடுறோம். இன்றைக்கி நம்ம எயித்து சயின்ஸில் ஃபஸ்ட்டு பாடம் பார்க்கலாம். Subscribe பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு Subscribe பண்ணுங்கள். வாங்க உள்ளே போகலாம். அளவீட்டியல். ஸோ இந்த அளவீட்டியலில் நாம் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா என்ன நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை அளவுகள், அடிப்படை அலகுகளை புரிந்து கொள்ளுதல், அதுக்கப்புறம் அளவீட்டு முறைகளையும் அளவீட்டியலையும் விளக்குதல், பல்வேறு அலகு முறைகளை தெரிஞ்சுக்கிறது. ஸோ என்னென்ன அலகு முறை வந்து நம்ம கண்ட்ரிலேயோ பொதுவாக இந்த உலகத்திலேயோ இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வெப்பநிலை, பொருளின் அளவு, மின்னோட்டம், ஒளிச்செறிவு ஆகியவற்றை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வெப்பநிலைனா என்ன, அதுக்கு என்ன unit யூஸ் பண்ணுவோம், அதே போல் பொருளின் அளவு வந்து எப்படி நம்ம அளவிடுதல், மின்னோட்டத்தை எப்படி நம்ம அளக்கணும், அதுக்கு என்ன அலகு யூஸ் பண்ணணும், அதை பற்றிலாம் இந்த பாடத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது அளவிடுதலின் துல்லியத்தன்மை பற்றி ஆராய்தல். ஸோ அளவிடுதலுடைய துல்லிய தன்மையை பற்றி எப்படி ஆராயிறது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த பாடத்துல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் தலக்கோணம் மற்றும் திண்ம கோணத்தை வேறுபடுத்துதல். தலக்கோணத்துக்கும் திண்ம கோணத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், வேறுபடுதல் எப்படி இது வந்து வேறுபடுது அப்படிங்கிறது இந்த பாடத்துல தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பல்வேறு வகையான கடிகாரங்களை பற்றி அறிந்து கொள்ளுதல். எஸ், பல்வேறு வகையான கடிகாரங்கள் வந்து என்னென்ன இருக்கு, அதை பத்தி எப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அளவீடு தொடர்பான கணக்குகளை தீர்த்தல். ஸோ அளவீடு ரிலேட்டடாக எந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் அதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த பாடத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்லா நோ நோட் பண்ணிக்கோங்க. நாங்கள் இந்த பாடம் போடுறது வந்து கண்டிப்பாக ஒன் மார்க் அப்ஜெக்டிவ் டைப் மோட்டிவ்ல தான் நாங்கள் இந்த பாடத்தை வந்து நாங்கள் எடுத்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ பாடத்தை வந்து மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இயற்பியல் என்பது இயற்கை மற்றும் இயற்கை நிகழ்வுகள் குறித்த பாடப்பிரிவு.
ஸோ ஒரு ஃபிசிக்ஸ் அப்படின்னு எடுத்திங்கனாவே நேச்சர் தான். ஸோ இயற்கை மற்றும் இயற்கை நிகழ்வுகள் குறித்த பாடப்பிரிவு தான் இயற்பியல். ஸோ அறிவியல் பாடங்கள் அனைத்திற்கும் இயற்பியலே அடித்தளமாக கருதப்படுகிறது. ஸோ சயின்ஸில் என்னென்ன பாடம் வேணால் இருக்கட்டும், எத்தனை பாடம் வேணால் இருக்கட்டும், எத்தனை பிரிவுகள் வேணால் இருக்கட்டும், அதுக்கு எல்லாத்துக்குமே பேஸ் அடித்தளம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் தான், அதாவது இயற்பியல் தான் அப்படின்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அறிமுகம் மீதி எல்லாம் நமக்கு தேவையில்லை, வெயிட் பண்ணிடலாம், அதில் அந்த அளவுக்குலாம் இல்லை. ஸ்ட்ரெயிட்டாக நம்ம உள்ளே போகலாம் கண்டென்ட்டுக்குள்ள. அலகு. ஸோ அலகை பற்றி பேசிக்ஸ் தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. ஒரு அளவீட்டை சிறப்பாக மேற்கொள்வதற்கு நமக்கு மூன்று காரணிகள் தேவைப்படுகிறது. ஸோ ஒரு அளவீட்டை நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும்னா நமக்கு வந்து மூன்று காரணிகள் தேவைப்படுது. ஸோ அந்த மூன்று காரணிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவி, அளக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மெஷின், அதாவது கருவி, எதை வேணால் எப்படி வேணால் சொல்லலாம். திட்ட அளவு, திட்ட அளவு அது செகண்டு. ஏற்றுக்கொள்ளப்பட்ட அலகு, அதாவது unit, என்ன unit நம்ம ஏற்றுக்கொண்டோம். ஸோ இந்த மாதிரி மூணு காரணிகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அலகுக்கு. செயல்பாடு ஒன்று கொடுத்துருக்காங்க, ரொம்ப சிம்பிள் செயல்பாடு. ஒரு அளவுகோலை கொண்டு உங்களது அறிவியல் பாட நூலின் நீளம் மற்றும் அகலத்தினை அளந்தறிக. மேலும் உங்களுக்கு கிடைத்த மதிப்புகளை உங்கள் நண்பர்களின் மதிப்புகளுடன் ஒப்பிட்டு பார்க்கவும். ஒன்று சொல்ல, உங்களுக்கு கொடுத்துருக்க அந்த எயித்து புக்கை எடுத்து வச்சு எயித்து புக்கோடைய நீளம் என்னன்னு பாருங்க, அகலம் என்னன்னு பாருங்க. ஸோ ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி மற்றவங்களோட கம்பேர் பண்ணி பாருங்க அப்படிங்கிறது தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொல்லி பேசிக்காக பார்த்தீங்கன்னா, மேற்கண்ட செயல்பாட்டில், ஸோ மேலே நீங்கள் அளந்தீங்கல்ல அந்த புக்கை நீள அகலையும் அந்த அளந்த பார்த்தோம்ல, அந்த அளந்தத்துல புத்தகத்தின் நீளத்தை முப்பது சென்டிமீட்டர் என கொள்வோம். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த புக்கோட லென்த்து நீளம் வந்து ஒரு முப்பது சென்டிமீட்டர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இங்கு நீளம் என்பது இயற்பியலின் அளவு ஒன்று வந்துருச்சு. அளவுகோல் என்பது பயன்படுத்தப்படும். செகண்டு, அளவுகோலை நம்ம யூஸ் பண்ணுவோம், அதுவும் வந்துருச்சு. அது வந்து கருவி. ஸோ பயன்படுத்தப்படும் அளவுகோல் தான் உங்களுக்கு வந்து கருவி. நீளம்னு சொல்றது தான் வந்து இயற்பியல் அளவு. அதுக்கப்புறம் முப்பது என்பது எண் மதிப்பு, அதுக்கப்புறம் சென்டிமீட்டர் என்பது அலகு. ஸோ இதுல இருந்து என்ன என்னென்ன உங்களுக்கு கிடைச்சது அந்த மூன்று காரணிகள்ல இயற்பியல் அளவு நீளங்கிறது ஒன்று, அதுக்கப்புறம் யூஸ் பண்ண அளவுகோல் வந்து ரெண்டு, அதுக்கப்புறம் நீங்க சொன்ன அந்த சென்டிமீட்டர் அப்படிங்கிற அலகு, இதுதான் வந்து உங்களுக்கு மூணு. இதுதான் வந்து பேசிக்குங்க. ஸோ அந்த பேசிக் வந்து ரொம்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு அலகுக்கு இந்த மூன்று காரணிகளும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து இந்த செயல்பாட்டில் வந்து எல்லா புக்கும் ஒரே மாதிரி வருதா வரலையாங்கிறத நீங்களே டெஸ்ட் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இப்போ வந்து நம்ம நாட்டில் எந்த அலகு முறையை நாம் யூஸ் பண்ணுறோம், மற்ற நாடுகளில் எந்தெந்த அலகு முறையை மற்ற நாடுகள் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து இந்த இதில் ஷார்ட்டாக போட்டிருக்காங்க, வாங்க பார்க்கலாம். ஸோ உலகின் பல்வேறு பகுதிகளில் வாழும் மக்கள் பல்வேறு விதமான அலகு முறைகளை பயன்படுத்தி வருகின்றன. அவற்றில் சில பொதுவான முறைகள். ஸோ இப்போ வந்து இதுதான் பேசிக், பொதுவாக ஜென்ரலாக மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து எஃபிஎஸ். எஃபிஎஸ் அப்படின்னா என்ன? எஃப்னா ஃபூட்டு, ஃபூட்டுனா உங்களுக்கு வந்து அடி.
பீனா பவுண்டு, பவுண்டுனா உங்களுக்கு வந்து அது வெயிட்டை நிறைய கால்குலேட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது பவுண்டு. எஸ்னா வந்து உங்களுக்கு செகண்டு, செகண்டுனா வினாடி. அதாவது எஃபிஎஸ் முறைனா ஃபூட் பவுண்ட் செகண்ட், அதாவது நீளத்தை குறிக்கும் அடி, நீளத்தை வந்து அடியால் அளக்கிறது. அஞ்சு அடி நீளம், ஆறு அடி நீளம்டா அந்த ஆம்பளை அப்படிங்கிற மாதிரி சொல்றது. அதுக்கப்புறம் நிறை, நிறைனா வெயிட், எடையை வந்து பவுண்டால மெஷர் பண்றது. பத்து ப நூறு பவுண்டு, இரநூறு பவுண்டு, இந்த டபிள்யூ டபிள்யூ இ பார்க்குற தீவிரமான ஆளுங்களுக்கெல்லாம் இந்த பவுண்டை பத்தி தெரிஞ்சிருக்கும், அவங்களுக்குலாம் இவ்வளோ பவுண்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது காலம், காலம்னா டைமு, டைம் வந்து உங்களுக்கு செகண்ட்ல சொல்றது. இது வந்து எஃபிஎஸ் சிஸ்டம். நெக்ஸ்ட் சிஜிஎஸ் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு. சீனா உங்களுக்கு சென்டிமீட்டர், ஜீனா கிராம், எஸ்னா செகண்ட். இது பார்த்தீங்கன்னா நீளத்தை சென்டிமீட்டர் கொண்டு அளக்கிறது, அதுக்கப்புறம் நிறை அதை வந்து கிராம் கொண்டு அளக்கிறது, காலம் அதை வந்து வினாடி கொண்டு அளக்கிறது. அதுதான் C G S, nothing but centimetre gram second. இந்த அலகு முறை ரெண்டாவது. அடுத்தது எம்கேஎஸ். இந்த முறையில பார்த்தீங்கன்னா எம்ங்கிறது உங்களுக்கு வந்து மீட்டர், கேங்கிறது கிலோகிராம், எஸ்ங்கிறது உங்களுக்கு செகண்ட். அதாவது நீளத்தை மீட்டராலையும் நிறைய வந்து கிலோகிராமாலையும் காலத்தை வந்து வினாடியாலையும் மெஷர் பண்றது, அலகு சொல்றது யூனிட்டா. இது வந்து எம்கேஎஸ் முறை, அதாவது மீட்டர் கிலோகிராம் செகண்ட். இது வந்து எம்கேஎஸ் முறை. இப்போ கீழே வந்து ஒரு முறையை கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சிஜிஎஸ், எம்கேஎஸ் மற்றும் எஸ்ஐ அலகு முறைகள். எஸ்ஐ அப்படின்னா என்ன அப்படின்னா இன்டர்நேஷனல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ். நம்ம இந்தியாவில் நம்ம யூஸ் பண்றது இந்த எஸ்ஐயை தான் யூஸ் பண்றாங்க. அதாவது எஸ்ஐனா இன்டர்நேஷனல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ், இதை தான் வந்து நம்ம இந்தியாவில் யூஸ் பண்றோம். ஸோ இந்த சிஜிஎஸ், எம்கேஎஸ், இந்த எஸ்ஐ அலகு முறைகள் மெட்ரிக் அலகு முறை வகையை சார்ந்தவை. இதெல்லாம் வந்து மெட்ரிக் அலகு முறைன்னு சொல்லுவோம். மெட்ரிக் மெஷர்மெண்ட்ஸ், மெட்ரிக் யூனிட்ஸ் அப்படின்னா இந்த மூணு வரும். ஆனால் எஃபிஎஸ் அந்த ஃபூட்டு பவுண்டு செகண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் மெட்ரிக் அலகு முறையும் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட். அது ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டு. இது எஃபிஎஸ் வந்து ஆங்கில இயற்பியலாளர்கள் பயன்படுத்திய அலகு முறை. இதை வந்து பிரிட்டிஷ் யூனிட்ஸ் அந்த மாதிரின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது ஆங்கில இயற்பியலாளர்கள் பயன்படுத்திய முறை தான் வந்து இந்த எஃபிஎஸ். இப்போ அந்த எஃபிஎஸும் மெட்ரிக் அளவு அலகு முறையும் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டு. இப்போ ப்ரெசண்ட்ல இப்போய சுச்சுவேஷனில் கிட்டத்தட்ட மோஸ்ட்லி எல்லா கண்ட்ரியுமே முக்காவாசி கண்ட்ரி வந்து இந்த மெட்ரிக் சிஸ்டத்தை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் மூணு கண்ட்ரியை தவிர அந்த மூணு கண்ட்ரியில் பெருந்தல கண்ட்ரியான அமெரிக்காவே இருக்கு. யுனைடெட் ஸ்டேட்ஸ், மியான்மார், லிபிரியா, இந்த மூணு கண்ட்ரியும் வந்து அவங்க எஃபிஎஸ் சிஸ்டம், அதாவது ஆங்கில இயற்பியலாளர்கள் பயன்படுத்திய முறையை வந்து பயன்படுத்துறாங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபீட் பவுண்டு சிஸ்டத்தை தான் வந்து அமெரிக்காவிலையும் மியான்மர்லையும் லிப்ரியாவிலையும் வந்து யூஸ் பண்றாங்க. நம்ம இந்தியா முதற்கொண்டு மீதி இருக்க எல்லா கண்ட்ரிலையும் மோஸ்ட்லி மெட்ரிக் அலகு முறையை தான் வந்து யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்ததா நீங்க பார்க்க வேண்டியது பன்னாட்டு அலகு முறை.
ஸோ இந்த பன்னாட்டு அலகு முறையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? எஸ்ஐ அலகு முறையில் தான் சொல்லியாச்சு, international system of units. So இந்த பேரால ஒன்றும் இல்லைங்க, முன்னாடி நடந்த அந்த ஹிஸ்ட்ரி இங்கே ஒன்று இருக்கு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கு. என்னன்னா, முந்தைய காலத்துல வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த எல்லாருமே அந்தந்த கண்ட்ரியில வந்து அவங்கவுங்களும் ஒரு MEASUREMENT வச்சுக்கிட்டு அதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணாங்க. Because என்னன்னா கம்யூனிகேஷன் வந்து அந்த அளவுக்கு பண்ண முடியல, ஒரு கண்ட்ரிக்கும் இன்னொரு கண்ட்ரிக்கும் ரொம்ப லேகு. ஆனா இப்ப இருக்க ட்ரெண்டிங்ல பாத்தீங்கன்னா இந்த மூலையில இருந்து அழகா அந்த மூலையில இருக்கவங்களுக்கு வீடியோ கால் பேசுற அளவுக்கு டெக்னாலஜி டெவலப் ஆயிருக்கிறதுனால நிறைய வந்து கம்யூனிகேஷன் ரொம்ப அற்புதமா இருக்கிறதுனால நிறைய வந்து பரிமாற்றப்பட்டது. பட் அந்த காலத்துல அந்த பிரச்சனை இருந்ததுனால இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஒரு மாநாடு நடந்துச்சு. அதாவது பதினோராவது மாநாடு, அளவீடுகள், அதாவது எடைகள் மற்றும் அளவீடுகள் குறித்த பதினோராவது பொது மாநாடு எங்க நடந்துச்சுன்னா பிரான்ஸ்ல பாரிஸ்ல நடந்துச்சு. பிரான்ஸ்ல பாரிஸ் நகர்ல இந்த மாநாடு நடக்கும்போது தான் எல்லாருமே சேர்ந்து டிசைட் பண்ணது என்னன்னா, நம்ம ஏன் ஒரு பொதுவான ஒரு அலகு முறையை யூஸ் பண்ணிக்கூடாது? ஏன்னா இந்த நாட்டுல நான் ஒரு அலகு முறை யூஸ் பண்றேன், அந்த நாட்டுல நீ ஒரு அலகு முறை யூஸ் பண்ணும்போது நமக்குமே unit unit ல டிஃப்ரெண்ட் வரும்போது நமக்கே கொஞ்சம் பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி அவங்களா டிஸ்கஸ் பண்ணி முடிவு பண்ணி டிசைட் பண்ணதான் இந்த எஸ்ஐ அலகு முறை. ஸோ கொண்டு வந்தது அப்புறமா தான் எல்லாரும் டிசைட் பண்ணி இந்த எஸ்ஐ அலகு முறையை கொண்டு வந்தாங்க. பட் இன்னுமே அந்த மூணு country except that three countries, மீதி இருக்கிற எல்லா கண்ட்ரியுமே வந்து இந்த மெட்ரிக் சிஸ்டம் அலகு முறையை வந்து யூஸ் பண்றாங்க. சரிங்களா? இப்போ இதுல நாம இன்னும் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க ஒரு டேபிள் காலம் இருக்கு. இந்த டேபிள் காலத்தை பத்தி நான் சொல்றேன். ஸோ இந்த டேபிள் காலத்தை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா யூனிட்லாம் சொல்லியிருக்காங்க. அலகுகள், அடிப்படை அளவுகள் மற்றும் அலகுகள். அளவு என்ன? நீளம். ஸோ லென்த்து, லென்த்துக்கு வந்து அலகு மீட்டர், அதை வந்து குறியீடுல எம்னு சொல்லுவோம். நிறை, நிறைன்னு வந்து உங்களுக்கு கிலோகிராம், அதை வந்து ஷார்ட் ஃபார்ம் குறியீடுல கேஜின்னு சொல்லுவோம். காலம், காலம் வந்து வினாடி அலகு, அது வந்து ஷார்ட் ஃபார்ம்ல எஸ்ன்னு சொல்லுவோம். வெப்பநிலை, வெப்பநிலைக்கு அலகு வந்து கெல்வின், அதனுடைய குறியீடு கே. அதுக்கப்புறம் மின்னோட்டம், மின்னோட்டத்தோடைய அலகு வந்து ஆம்பியர், அதை வந்து சிம்பிள்ல ஏன்னு சொல்லுவோம். பொருளின் அளவு வந்து மோல், அதனுடைய சிம்பிள் எம்ஓஎல், மோல்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். ஒளிச்செறிவு, ஒளிச்செறிவுனா வந்து கேண்டிலா, அதனுடைய குறியீடு சிடி அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். இந்த டேபிள் வந்து ரொம்ப முக்கியம். இன்னொரு சிறப்பு அம்சம் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறது ஒன்று கீழே இருக்கு, அதையும் வாங்க தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோல. அந்த அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வீடியோ போகலாம். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த unit சிஸ்டம் வேற வேறையா இருக்கிறதுனால ஒரு பிரச்சனை ஒரு டைம் வந்துச்சு. அந்த பிரச்சனையை பத்தி தான் இந்த பேரால விளக்கியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய்க்கோளின் காலநிலை பற்றி தகவலை சேகரிப்பதற்காக. ஸோ செவ்வாய் உடைய செவ்வாய் பிளானட் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய காலநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த இன்ஃபர்மேஷனை எடுக்கிறதுக்காக நைன்டீன் நைன்டி எயிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அமெரிக்காவின் தேசிய வானியல் மற்றும் விண்வெளி நிர்வாகம் மார்ஸ் கிளைமேட் ஆர்பிட்டர் என்னும் சுற்றுக்களத்தை அங்கு அனுப்பியது. எஸ், இந்த நாசா இருக்கு பார்த்தீங்களா, National Aeronautics and Space Administration, NASA. அது என்ன பண்ணுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல டிசம்பர் மந்த்ல இந்த செவ்வாய்க்கோளோட காலநிலையை க தெரிஞ்சுக்கிறதுக்காக, இன்ஃபர்மேஷனை சேகரிப்பதற்காக மார்ஸ் கிளைமேட் ஆர்பிட்டர் அப்படிங்கிற ஒரு சுற்றுக்களத்தை வந்து அங்க அனுப்புச்சு. சரிங்களா?
ஒன்பது மாதங்களுக்கு பிறகு செவ்வாய்க்கோளை நெருங்கிய வந்தபோது சுற்றுக்களமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் இருபத்தி மூணு அன்று கண்ணிற்கு புலப்படாமல் மறைந்து போனது. ஒன்பது மாசத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு போனதுக்கு ஒன்பது மாசத்துக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் இருபத்தி மூணு அன்று கண்ணுக்கே தெரியாம போச்சு. செவ்வாய்க்கோளை நெருங்கி வந்த போது கண்ணுக்கு தெரியாம போச்சு. கொலராடோவில் இருந்து விண்கலம் செலுத்தும் குழுவிற்கும் கலிபோர்னியாவில் இருந்து பணி வழிநடத்தும் குழுவிற்கும் இடையேயான தகவல் பரிமாற்றத்தில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக சுற்றுக்கால கணக்கீட்டில் பிழை ஏற்பட்டது என்று அறிக்கை வெளியானது. இங்க பாருங்க, ஆக்சுவலா ரெண்டு குழு, கொலராடோவிலிருந்து விண்கலம் செலுத்தும் குழு இருக்கு, கொலராடோவிலிருந்து விண்கலம் செலுத்தும் குழு ஒன்று இருக்கு, கலிபோர்னியாவிலிருந்து பணி வழி நடத்தும் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றது, அந்த பணியெல்லாம் செஞ்சு கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு குழு ரெண்டு வெவ்வேறு இடத்துல இருந்துச்சு. அந்த ரெண்டு வெவ்வேறு இடத்துல இருந்து அந்த தகவல் பரிமாற்றத்துல ஏற்பட்ட குழப்பம் காரணமாக அந்த சுற்றுக்கால கணக்கீட்டில் வந்து பிழை ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிற ஒரு அறிக்கையை நாசா வெளியே அனுப்புனாங்க. ஸோ அவருங்க இன்னும் பெருசாக சொன்னது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நடந்தது இன்னொரு பெரிய விஷயம் அப்படின்னு என்னன்னா, இப்பணியில் ஈடுபட்ட இரு குழுக்களில் ஒரு குழு ஆங்கிலேய ஃபீட் பவுண்ட் சிஸ்டத்தையும் மற்றொரு குழு எம்கேஎஸ் அதாவது மீட்டர் கிலோகிராம் சிஸ்டம் அதாவது மெட்ரிக் சிஸ்டத்தையும் ப கணக்கீடுகளுக்காக பயன்படுத்தினர். இதனால் சுமார் ஒரு லட்ச நூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர்கள் இழப்பு ஏற்பட்டது. ஸோ இங்கே மேஜராக நடந்தது என்னன்னா, ரெண்டு குழு வந்து ஒரே ஒர்க்கை பண்ணி ரெண்டுமே வெவ்வேறு அலகீட்டு முறையை யூஸ் பண்ணதுனால அவங்களுக்குள்ள தகவல் பரிமாற்றத்தில் குழப்பம் நடந்து விட்டதுனால அது சக்சஸ்ஃபுல்லாக ஆகலை, தகவலை சேகரிக்க முடியல. இதனால இந்த ப்ராஜெக்ட் இந்த ப்ராஜெக்டுக்காக ஸ்பெண்ட் பண்ண நூற்றி இருபத்தைந்து மில்லியன் டாலர்கள் வந்து இழப்பு ஏற்பட்டுச்சு. ஸோ நூற்றி இருபத்தைந்து மில்லியன் அப்படிங்கும் போது இந்திய மதிப்புப்படி நூற்றி இருபத்தைந்து இன்ட்டு பத்து லட்சம் டாலர் மதிப்புனா ஒரு டாலர் எழுபதுங்கும் போது நீங்கள் கால்குலேட்டர் எடுத்து தட்டி பாருங்க, எவ்வளோ பெரிய தொகை வந்து அந்த ப்ராஜெக்டுக்காக லாஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியும். இந்த ப்ராஜெக்ட் லாஸ் ஆனது வந்து மேஜர் காரணமா நாசாவே வெளியிட்டது என்னன்னா, இந்த unit டெசிஷன்ல ரெண்டு குழுவும் வேற வேற இருந்ததுனால தகவலை பரிமாற்ற முடியாம போனதுனாலதான் இந்த பிரச்சனை நடந்துச்சுன்னு அவங்களே அறிக்கை விட்டதுல நமக்கு தெரியுது. சரிங்களா? இப்போ இந்த வீடியோவுக்கு அவ்வளோதாங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இந்த பாடத்தோட கண்டினியூட்டியை பார்க்கலாம். வீடியோவை பார்த்தது மட்டும் இல்லாமல் லைக் அண்ட் Subscribe பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் இன்னும் ஏதாவது ஆட் பண்ணணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மோட்டிவ் என்னென்னா, அப்ஜெக்டிவ் டைப்புக்கு தேவைப்பட வேண்டிய மேட்ரை மட்டும் அடுத்தடுத்த பாடங்களை நம்ம போக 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 எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருப்போம். ரொம்ப டீப்பாக ஃபைவ் மார்க் அளவுக்கு பெருசாக லென்த்தியாலாம் எடுத்து சொல்ல போகிறது கிடையாது. உள்ளே இருக்கிற கீவேர்டெலாம் பொறுமையாக எங்களோட ஜாலியாக கேளுங்க. எங்களோட ஒரு தடவை நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா புக்கை நீங்கள் ஒரு தடவை ரெஃபர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ரிவைஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சிலபஸோட டாப்பிக்கை தேடி சர்ச் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அப்போல்லாம் சக்ஸஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எங்களை பொறுத்த வரைக்கும் Six to tenth already அப்பட்டமாக சொல்லிட்டாங்க. ஈவன் இப்போ plus one plus two add ஆயிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பேசிக்ஸான புக்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எவ்வளோ பெரிய எக்ஸாமாக இருந்தாலும் பேசிக்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது உங்களால் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து கணிப்பு. ஸோ இதோட நான் இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் அடுத்த வீடியோவை குயிக்காக வந்து போடுறேன். வாங்க, மறக்காமல் லைக் அண்ட் Subscribe பண்ணுங்கள். பாய் பாய்.